Americaல எது மிஸ் பண்றனோ இல்லையோங்க, இந்த மல்லிகைப்பூவை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். இங்கேயுமே அது கிடைக்கும். பட் இந்த மாதிரி மொட்டு மொட்டா இருக்காது. கொஞ்சம் காஸ்ட்லியுமே கூட. எங்க தோட்டத்துல வந்து 5 மல்லிகைப்பூ செடி வச்சிருக்கேங்க. அதுல 4 நாளா சேகரிச்சு வச்ச பூ தான் இது. அப்புறம் தோட்டத்துலேருந்து நாக் அவுட் ரோஸும் மறிக்கொழுந்துமே கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன் பூ கோக்குறதுக்கு. நிறைய பேர் வந்து இது மறிக்கொழுந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது மறிக்கொழுந்துனா இதுதான் காமிச்சது. மறிக்கொழுந்தோ தவணமோங்க நல்ல ஒரு வாசமுள்ள இலைன்னு சொல்லி வச்சுப்போம். மல்லிகைப்பூ வந்து ஒரு 3 லேயர் கோத்துட்டு மறிக்கொழுந்து ஒரு லேயர் கோத்துட்டுங்க. ரோஸ் பெட்டல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது 3ஆ மடிச்சு அது ஒரு லேயர் கோத்துக்கலாம். அப்புறம் எகைன் மறிக்கொழுந்து ஒரு லேயர் கோத்துக்கலாங்க. எக்ஸ்ட்ரா உள்ள இலையெல்லாம் கட் பண்ணிக்கலாம். மறிக்கொழுந்து வந்து டைரெக்டாக கோக்க முடியாது. ஸோ 3 3 இலையா எடுத்துங்க, பூ கட்ட நூலில் கட்டிட்டு கோத்துக்கலாம், ஈஸியாக இருக்கும். So white green red combination வந்து அட்டகாசமாக இருக்குங்க. என்னோட அம்மா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மல்லிகைப்பூவில் கோழி கொண்ட பூ வச்சு கோத்து கொடுப்பாங்க. அதுவுமே சூப்பராக இருக்கும். என்னோட பூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்க.